நடுகை நடுகை மாரி இறங்கிவர மண்ணும் இளகிவிட ஊரே குளிர்ந்து ஒடுங்கிக் கிடக்க நல்ல நேரம் இதுவாக நெருப்புக் கோடை தணித்து வார வருடம் மண்ணில் நிழல் நிறைத்து வெக்கை தணிக்க விரும்பி மரங்களை யாம் பக்கத்தயலெங்கும் பசுமை பொங்க நடுகின்றோம். மாரி இறங்கிவர மண்ணும் இளகிவிட ஊரே குளிர்ந்து ஒடுங்கிக் கிடக்க நல்ல நேரம் இதுவாக நெருப்புக் கோடை தணித்து வார வருடம் மண்ணில் நிழல் நிறைத்து வெக்கை தணிக்க விரும்பி மரங்களை யாம் பக்கத்தயலெங்கும் பசுமை பொங்க நாட்டுகிறோம். வீதியருகு, விளையாட்டு மைதானம், கோவில், பொது இடங்கள், கொல்லைப்புறம் என்று நடுகின்றோம் நாற்றுக்கள் நன்மரங்கள். பெரும் பனை விதைகளை இடுகின்றோம் வெளிகளில், புதுக்கதியால் நடுகின்றோம் வேலிகளில். கொடுக்கின்றோம் விரும்பியவர் கொண்டு சென்று பாவிக்க. நல்லதென்னம் பிள்ளைகள் கொடுக்கின்றோம் விரும்பியவர் கொண்டு சென்று பாவிக்க. மரங்களை நடுகின்றோம் மண் சுபிட்சம் பெறுவதற்கு. மரங்களை நடுகின்றோம் வடிவெங்கும் நிறைவதற்கு. மரங்களை நடுகின்றோம் மழை வீழ்ச்சி பெருக்குதற்கு. மரங்களை நடுகின்றோம் எதிர்கால சந்ததிக்கு. மரங்களை நடுகின்றோம் வருங்காலம் செழிப்பதற்கு. மரங்களை நடுகின்றோம் இயற்கையை திருத்துதற்கு. மரங்களை நடுகின்றோம் வரலாற்றை சொல்வதற்கு. மரங்களை நடுகின்றோம் மரித்தோரை நினைவு கூர்ந்து. மரங்கள் நிதம் கிளைத்து வரையறைகள் ஏதுமற்று வளர்ந்து கொண்டே போகும். மரங்கள் நிதம் கிளைத்து வரையறைகள் ஏதுமற்று வளர்ந்து கொண்டே போகும். வயது ஆயுள் வரம்பிலாது வளர்ந்தபடியிருக்கும். மரண அச்சம் ஐயமற்று வளர்ந்து நிலைத்திருக்கும். மரித்தோர் நினைவுகளும் வளர்ந்து கொண்டே இருக்கும். இன்று நடும் மரங்களுடன் வளரும் இம்மரங்கள் கலக்கும் நம் வாழ்க்கையுடன்.